வணக்கம், நான் உங்கள் டிஜே திலக். நம்ம இந்த வாரம் எதை பற்றி பார்க்க பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு சிறப்பான செய்தியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்கவும், பொதுச் செயலாளர் புரூஸ்லி என் ஆனந்த் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் சிறப்பாக செயல்பட்டு வரும் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இலவசமாக மக்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு பால், முட்டை, பிரெட்டு வாரந்தோறும் தவறாமல் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை தமிழகத்தில் அனைத்து பகுதியிலும் ஒருங்கிணைத்து அந்தந்த பகுதி உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் இதனை சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். அதேபோல் நமது பகுதி திருநெல்வேலி பகுதியை சார்ந்த அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வீரநல்லூர் பகுதியில் வீரநல்லூர் மேற்கு நகர செயலாளர் பீஸ்ட் மாரி அவர்களின் தலைமையில் மற்றும் வீரநல்லூர் மத்திய நகர செயலாளர் ரா திருமலை திரவி அவர்களின் தலைமையிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதை இலவசம் என்று சொல்லாமல் மக்களுக்கு சேவையாகவும் தொடர்ந்து விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக செயல்பட்டு கொண்டு வந்தனர். இப்போது அரசியல் கட்சியாக மாறி அரசியல் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதேபோல் மக்களிடம் சென்று உறுப்பினர்களை சேர்ப்பதாகவும் சில சில விஷயங்களுக்கு குரல் கொடுப்பதாகவும் தளபதி அவர்கள் ஆணைக்கிணங்க அனைத்து பகுதியிலும் உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி அவர்கள் போட்டியிட இருப்பதால் தீவிரமான வாக்குகள் பெற வேண்டும் என்பதற்காகவும் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு வருகிறது. இதில் வீரநல்லூர் பகுதியை மாறி அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே திலக்.